அந்த டிபேட்டில் டிபேட்டில் ஒருத்தர் உட்காந்துப்பார் ஒருத்தர் டைரெக்டாக ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் வருவார் இன்னொருத்தர் கொல்லப்புறமாக ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் இருப்பார் அரசியல் விமர்சகர் வருவாங்க அது மாதிரி இப்போ கொல்லப்புறமாகவும் நேரையும் நம்ம வீட்டு வாசல் வெளியவே வராத இருக்கான் இப்ப நல்லா பாத்தீங்கன்னா இதுல தமிழ் சேனம்னு ஒன்று நம்ம டிவிக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு அவர் ரொம்ப நண்ப நமக்கு நல்ல நண்பர்களா எல்லாம் வந்திருக்காங்க அது சொல்லிட்டு இருந்தேன் இது போலீஸ் ஏதாவது வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்களே என்ன அப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் ஜனம் எடுக்குது அது போலீஸ் எடுக்கிற மாதிரி தானே ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தம்பி கோச்சுக்கா இங்க மோடி ஒரு ஆபரேஷன் பண்ணியிருக்காரு நான் நினைச்சேன் ஏதோ பைசா ஆப்ரேஷன் பண்ணித்தாரு கூட அப்படி திரும்பி திரும்பி ஓ இப்ப ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கிடைக்கிறதுக்கு வந்துட்டாங்க அது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்துருச்சு பொதுவா நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்களே அந்த ஊரில் நடக்குதுன்னு நம்ம வந்து அங்க தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஓட்டு விட்டுருவோம் அதுக்கடுத்து பக்கத்து தெரு அப்புறம் பக்கத்து வீடு அப்புறம் நமக்கு ரொம்ப நாள் இல்லை ஏன்னா இன்னும் நாலு வருஷம் இருக்கா நாலு வருஷத்துக்கு கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம் அப்ப அதுக்கு நாம இங்க தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறது இருக்குல்லையா இந்த போராட்டம் உண்மையிலேயே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அந்த தம்பிகளுக்கும் அதுவும் உறுதுணையாக இருந்த பிரச்சனை தலைவர் செயலாளர் இருக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிற நண்பர் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாராட்டு எனக்கு முன்னாடி பேசின தம்பி சொன்னார் தம்பி பேசும்போது சொன்னாரு பேசும்போது சொன்னாரு மோடி ஒரு ஆபரேஷன் பண்ணிருக்காரு நான் நினைச்சேன் ஏதோ பயல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு போல என்ன ஆப்ரேஷன் அப்படி திரும்பி திரும்பி போறேன் ஓ சிந்தூர் அதுதான் அவரு சிந்தூர் ஆபரேஷன் அப்ப நம்ம சுரேஷ் எங்கள் தலைவர் அவர் நல்ல ஒரு டைட்டில் வச்சாரு கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி குஜராத் கம்பெனி அதனால் ஒரு சில சில இடங்களில் சில சில இதில் நல்ல நல்ல விஷயம்லாம் கிடைக்குன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இந்த கூட்டம் கூட்டியதற்கு முதல்ல டிஜிட்டல் ஒழுங்கு ஒருங்கிணைத்த அன்பு தம்பி பேருனா இந்திரகுமார் அவருக்கு ஒரு வாழ்க்கை ஏன்னா அதான் சார்த்தை ராம் சார்த்தை பேசிகிட்டு இருந்தேன் இந்தியா லெவலில் இதுக்கு கண்டனம் இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே ஆனால் எல்லா எடிட்டர்ஸும் அவங்களுடைய பேஜில் போட்டிருக்காங்க எடிட்டர்ஸ் கில்டு பண்ணியிருக்காங்க ஆனால் இந்த மாதிரி போராட்டங்கிறது தமிழ்நாட்டில் தான் நடக்குது ஆக அந்த சுதந்திரத்துக்கே நம்ம வந்து ஒரு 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 வாழ்த்து சொல்லணும் ஏன்னா இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கழித்து மனுஷனை கடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க அது ரெண்டாயிரத்தி பதினாலே வந்துருச்சு பொதுவாக நம்ம ஊர் பழமொழி சொல்லுவாங்களே அந்த ஊரில் நடக்குதுன்னு நம்ம வந்து அங்கே தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஓட்டு விட்டுருவோம் அதுக்கடுத்து பக்கத்து அப்புறம் பக்கத்து வீடு அப்புறம் நமக்கு ரொம்ப நாள் இல்லை ஏன்னா இன்னும் நாலு வருஷம் இருக்கா நாலு வருஷம் இருக்குது அதில் வேற எனக்கு முன்னாடி பேசுனது யார் இப்பையும் உங்களுக்கு வந்துடும் வந்துடும் நமக்கும் வந்துடும் வந்துடும் இப்போ எங்கள் தலைவர் சொன்னார் நினைக்கிறேன் தலைவர் தான் நமக்கும் வந்துடும் வந்துடும் நமக்கு வராது வரவிட மாட்டோம் இந்த இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன் இது இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ தொண்ணூத்தொன்னுலேயே மேலே ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ ரொம்ப அன்பாக போட்டாங்க அதை சேலஞ்ச் பண்ணால் இப்போ கவர்னர் ரொம்ப அன்பாக ஒன்று போட்டார் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் தான் இதெல்லாம் பார்த்துட்டோம் இருந்தாலும் நாம் மதிக்கிற பெரிய ஆட்கள் அவங்களுக்கே இந்த அவஸ்தை அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இருந்த நிலைங்கிறது அதான் ஊடக ஊடக சுதந்திர அந்த என்னது ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு சுதந்திர குறியீடு ரெண்டாயிரத்தி பதினாலில் நூற்றி நாற்பது இருந்திருக்கு நம்ம நாடு நூற்றி நாற்பதாவது நாடாக இருந்திருக்கு இப்போ நூற்றி அறுபத்தொன்னா வந்துச்சு அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம் அது காரணம் கரண்டாப்பர் மாதிரி பெரிய ஆட்களை நீங்கள் வந்து எழுத்து நின்னால் இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் நீங்கள் நம்ம கூட இருக்காங்க ஏன்னா நம்ம இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா கரண்ட் தாப்பர் வரிசையில் நாமெல்லாம் வந்துட்டோம் நாம் எல்லாருமே சித்திக்கு வரராஜன் எல்லார் வரிசையிலையும் நாமெல்லாம் வந்தது ஒரு பெரிய விஷயம் ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவங்களுக்கு வலு சேர்க்குற அளவுக்கு நாம் தமிழ்நாடு இருக்கோங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம் தான் அது ஒரு பெரிய விஷயம் ஒரு அதாவது டிஜிட்டல் வந்த பிறகு எல்லாருமே ஒரு கோட்டுக்கு பயணிக்கிறோம் ஆனால் எல்லாருமே பத்திரிக்காரங்க எல்லாருமே இப்போ எது உண்மை எது பொயின்னு சொல்கிறதுக்கு இன்னைக்கு பகுத்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சங்கடம் வந்துருச்சு ஆனால் அவன் வந்து என்னென்னா சட்டத்து மூலமாக நம்ம போகிறோம்னா அந்த சட்டத்தையே நம்ம போட்டு ஏன் நமக்கு பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையை மிரட்டினால் நீதிமன்றம் மூலம் நிவாரணம் கிடைக்கிது ஆனால் பத்திரிகை சுதந்திர சட்டம் மூலம் ஒடுக்குவதற்கு அவங்க ஒரு அவங்க ஒரு ஏற்பாடு பண்ணுறான் அது வந்து ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மசோதா ஒன்று பாஸ் பண்ணுறான் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போடுறான் டிபிடிபிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்திரிகை பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் வந்து அவன் கொண்டு வந்துட்டான் இதன் மூலமாக அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை இருக்கான் ஆக இன்னும் நாலு வருஷத்தில் நீங்கள் வந்து கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம் அப்போ அதுக்கு நாம் இங்கே தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறது இருக்குல்லையா இந்த போராட்டம் உண்மையிலேயே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தால் அந்த தம்பிகளுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த பிரச்சனை தலைவர் செயலாளருக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிற நண்பர் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாராட்டு ஏன்னா நீங்கள் மோடி இப்போ நமக்கும் மோடி இல்லை அவர் வெளிநாட்டில் இருப்பார் நம்ம தான் பேசிக்கணும் ஏதாவது அவர் இங்கே இருக்க மாட்டார் அதை பற்றி கவலையும் பட மாட்டார் அதை பற்றி நமக்கும் கவலை இல்லை ஆனால் ஒரு கரண் தப்பருங்கிற ஒருத்தர் நான்லாம் வந்து பார்த்த ஆள் அவர் ஒரு ஜெயலலிதாட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாரு நான் புத்தகமாக போட்டிருக்கோம் அவருக்கே இந்த நிலை இந்தா அப்போ நம்மலாம் ஏமாத்துறோம் அப்போ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது நம்ம ஏரியாவுக்கு வர்றதுக்கும் நம்ம தெருவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளாக ஆகாது அப்போ அதுக்கு முன்னா அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம தக்காத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குது அது சுப்ரீம் கோர்ட் நமக்கு ஆதரவாக இருக்குங்கிற ஒரு நல்ல செயல் தான் இருந்தாலும் ஒன் டு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏஏ வந்து சஸ்பெண்ட் தான் அதுக்கு என்ன சார் விதி அதுக்கு என்ன வழி பண்ண மாட்டாங்க ஆனா அதுதான் இன்னும் கொல்லபுரமா இன்னொரு வழியில் வராங்க ஒருத்தர் டிபேட்டில் ஒருத்தர் ஒருத்தர் ஆர் ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் வருவார் இன்னொருத்தர் கொல்லபுரமா ஒருத்தர் ஆர் எஸ் அரசியல் விமர்சகர் வருய அது மாதிரி இப்போ கொல்லப்புறமாகவும் நேரையும் நம்ம வீட்டு வாசல் வழியவே வராத இருக்கான் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இதில் அந்த தமிழ் சேனம்னு ஒன்று ஒரு நம்ம டிவிக்கார் ஒருத்தர் வந்திருக்காரு அவர் ரொம்ப நன்மையான நமக்கு நல்ல நண்பர்களாக இருக்கிறவங்களா வந்திருக்காங்க அது அது ஒன்றும் செய்ய முடியாது நான் சொல்லிட்டு தான் இருந்தேன் இது போலீஸ் ஏதாவது வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்களே என்ன அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சேனம் எடுத்துக்குது அது போலீஸ் எடுக்கிற மாதிரி தானே ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தம்பி கோச்சுக்காயங்க ஏன்னா நம்மளும் சொன்ன ஆசிக்கிட்டேன் யாராவது போலீஸ் வீடியோ வச்சுக்கா பாருங்க அப்புறம் தான் பார்த்தேன் ஓ தமிழ் சேனல் இருக்கு அப்படின்னு என்னென்ன நம்மளாலே ஒருத்தர் எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க ஏன்னா வேறு வழி இல்லை அதாவது இப்படி ஒரு பத்து பேர் இருந்தால் அப்படி ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க இருந்தாலும் இதெல்லாம் போய் சேரணும் தானே இப்போ நம்ம போகிறது மோடி வரைக்கும் போகணுன்னா ஒரு வழியை தான் போகணும் மோடி வழியே போகணுன்னா இருந்தாலும் எனக்கு இந்த இந்த கூட்டம் அதாவது இந்த போராட்டத்தை முதல்ல இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு நினச்சது இருக்குல்ல அதுவே எனக்கு வந்து ஒரு தைரியம்தான் அது உண்மையிலேயே உண்மையிலே அந்த மறுபடியும் மறுபடியும் நான் பாராட்டுறேன் ஏன்னா இப்போ சொல்லும்போது தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் முதல்ல அதை யூனியனை பதிவு பண்ணுங்க எல்லாம் பதிவு பண்ணணும் ஏன்னா இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நமக்கு நிறைய நிறைய வேலை இருக்கு இப்போ மாத்திரம் இல்லை இன்னும் அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்குது நிச்சயமாக கரன்தப்பர் மாதிரி ஆட்கள் சித்திக் மா சித்திக் வரதராஜ மாதிரி ஆட்கள் நமக்கு வேணும் அவங்க பின்னாடி இப்போ ரொம்ப பெரிய விஷயமே நம்ம எல்லோரும் சேர்ந்து பாராட்ட வேண்டியது எங்கள் என்றாம் சாருக்கு தான் ஏன்னா இந்த வெட்ட வெயிலில் மொட்டை வெயிலில் இப்படி வந்து உக்காரதுன்னா அப்போ நமக்கு வந்து கூட நமக்கு நமக்கு ஒரு பலம் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு இந்த ஏன்னா அதுக்கு அவர் உண்மையில் நினைஞ்சேன் அவர் வருவாரா வர மாட்டேன் நான் கேட்டே இருந்தேன் வந்துட்டாரா ஆ பாதி டீயை வச்சுட்டே வந்துட்டேன் ஏன்னா அவரே வந்துட்டார் அப்போது நிச்சயமாக கரண்ட் தப்பருடைய கரண் வழக்கும் அதாவது வழுக்குங்கிறத அவருக்கு பக்கவளமாக நாம் எல்லாம் இருப்போங்கிறத ஒரு பறைசாட்டுகிற இந்த போராட்டத்துக்கு கை கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் இந்த போராட்டம் என்றென்றும் அவர்கள் பக்கம் வந்து நீங்கள் நியாயத்தை பெற்றுத்தர வரைக்கும் நாம் இருப்போம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிவிட்டு அதாவது எல்லாருமே ஒன்று தான் இந்த போராட்டம் அதில் வந்து இதை இப்போ கூடணும் களைஞ்சோன்னு இல்லாமல் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து வழி நடத்துறதுக்கு என்ன வழிங்கிறத நீங்கள் தலைவர் பெருமக்கள் ரெண்டு பேர் இருக்காங்க அந்த தம்பி அவர் வந்து ரொம்ப இதே கருத்துமாக இருக்காரு சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க நீங்கள் சொல்கிறேன் ஆ இருக்கு ஏன்னா எங்கள் சங்கத்தில் இவங்க பத்திரிக்கையாளர் சங்கம் ஆரம்பித்து இப்போ வந்து கேன்டீன் ஆரம்பிச்சிட்டாங்க சோத்துக்கு வழி இருக்கு ஆமாம் அது மாதிரி தம்பியும் சங்கம் ஆரம்பிக்கணும் இந்த சங்கத்துக்குள்ளே சங்கமா இல்லை நம்ம சங்கத்துக்குள்ளே அவங்க ஒரு பிரிவாக வருவாங்களா இல்லை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லை நீங்கள் ஆக இந்த பலம் எந்தென்றும் நம்ம கூடயே இருக்கணும் இந்த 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 வலு என்றைக்கும் நமக்கு சேர்ந்துருக்கணும் இந்த போராட்டம் என்றென்றும் தொடரணும் இந்த வாய்ப்புக்கு நன்றி